அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். விஸ்வரூபம் எடுக்கும் திருப்பரங்குன்றம் விவகாரம், சதி செய்யும் ஆளும் வர்க்கம், கொதித்தெழும் இந்துக்கள். நான் தெரியாம தான் கேட்கிறேன். ஒரு தீபம் விளக்கேற்றுவதற்கு அனுமதி கேட்டு இந்துக்களாகிய நாங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடி மதுரை கிளையின் மூலமாக, மதுரை உயர்நீதிமன்றத்தின் கிளையின் மூலமாக தீபம் நீங்க ஏற்றிக்கலாம், விளக்கு ஏற்றிக்கலாம், திருப்பரங்குன்றம் மலை மீது இருக்கக்கூடிய உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூண்ல விளக்கேற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மரியாதைக்குரிய நீதியரசர் சுவாமிநாதன் அவர்கள் சொன்னதுக்கு பிறகு கூட இந்துக்களினுடைய உணர்வை கொச்சப்படுத்தக்கூடிய வகையில, எங்களை வந்து கீழே போட்டு மிதிக்கக்கூடிய வகையில நீங்க அங்க வந்து தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவில் நிர்வாகத்தின் சார்பாக மேல்முறையீடு செய்து எங்களினுடைய இந்துக்களை அடக்கி ஒடுக்கி ஏங்க இப்படி பண்றீங்கன்னு கேட்கக்கூடிய இந்துக்களை மதவெறியர்கள் அப்படின்ற முத்திரையை குத்தி அவங்களை அடிக்கிறதெல்லாம் எப்பேற்பட்ட அயோக்கியத்தனம் நீங்க வச்சு பாருங்க. இதுவே மாற்று மதம் சார்ந்தவர்களுக்கு இப்பேற்பட்ட ஒரு ஒரு கொடுமை, ஒரு அநீதி நிகழ்ந்திருந்தா இந்நேரத்துக்கு இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள், இங்க இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், இங்க இருக்கக்கூடிய முட்டுச்சந்து போராளிகள், இங்க இருக்கக்கூடிய பெண்ணியவாதிகள்லாம் எப்பேற்பட்ட ஒரு கோபத்தை வெளிப்படுத்தியிருப்பாங்க. அப்ப போற போக்கில் இந்துக்களுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இந்துக்கள் வந்து இந்துக்கள் அடி வாங்கி உதை வாங்கி மிதிப்பட்டால் கூட பரவாயில்ல அப்படின்ற ஒரு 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 ஓட்டத்துல ஒரு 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 கேவலமான சிந்தனையில இங்க இருக்கக்கூடிய சில சமூக ஆர்வலர்கள் இருந்துட்டு இருக்காங்க. கேட்டா மதம் என பிரிந்தது போதும், இனம் என பிரிந்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை போட்டு அப்பாவி இந்துக்களை மூளைச்சலவை பண்றது. ஐயா, ஒரு விளக்கேற்றதற்கு அனுமதி கொடுத்துருக்காங்க நீதிமன்றம், அதை கூட வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதற்கான மரியாதையை கொடுக்காம அந்த விளக்கேற்ற செய்ய விளக்கேற்றுவதற்கு சென்ற அப்பாவி இந்துக்களை இரும்பு கரம் கொண்டு அடக்கி ஒடுக்கி அவர்கள் மீது காவல்துறையை வைத்து அடித்து உதைப்பது தான் நீங்க சொல்லக்கூடிய சமூக நீதி. நீங்க சொல்லக்கூடிய நாங்கள் வந்து எல்லா மக்களுக்கும் பொதுவானவர்கள், நாங்கள் மதச்சார்பின்மையோடு இருக்கோம், நாங்கள் சமூக நீதியோடு வாழ்றோம்னு சொல்லக்கூடிய அந்த திராவிட மாடலா சொல்லுங்க. ஒரு ஒரு இந்துக்களுக்கு விளக்கேற்றுவதற்கு அனுமதி இல்லை, கேட்டால் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை போட்டு அங்கே வந்து மக்களே நடமாடக்கூடிய அளவுக்கு ஒரு அடக்குமுறை ஏவி விட்டுட்டு நாங்கள் வந்து எல்லாருக்குமான காட்சியை நடத்துகிறோம், எல்லாருக்குமான நபர்களாக நாங்கள் இருக்கோம், மதச்சார்பின் உண்மையோடு வாழ்கிறோம்னு சொல்கிறதெல்லாம் எப்பேற்பட்ட அயோக்கியத்தனம் நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரு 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 விளக்கு ஏற்றுவதற்கு விட்டுருந்தாங்கன்னா எங்கள் பாட்டுக்கு போயிட்டு நாங்கள் விளக்கேற்றி அவங்களா வந்து வந்திருப்பாங்க. ஆனால் அதை விட்டு இப்பேற்பட்ட அடக்குமுறை ஏவி விட்டு இந்துக்களை வந்து அடக்கி ஒடுக்குவதன் மூலமாக நீங்கள் எல்லாரையும் வந்து அடக்கிடலான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது நடக்காது. இது மிகப்பெரிய அளவுக்கு விஸ்வரூபம் எடுக்கும். இந்த ஒரு இந்த ஒரு அநீதிக்கும் இந்த ஒரு கொடூரத்துக்கும் இந்த இந்த இப்பேற்பட்ட ஒரு அடக்குமுறைக்கும் கண்டிப்பாக வரக்கூடிய தேர்தலில் இந்துக்கள் பதில் கொடுத்தே தீர்வார்கள் அப்படின்றத மட்டும் மறந்துடாதீங்க. ஏன்டா இந்துக்களா பிறந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை அந்த அளவுக்கு நோகடிச்சு எங்களினுடைய கோவில்கள், எங்களினுடைய இதிகாச புராணங்களை இழிவுபடுத்திக்கிட்டு எங்களினுடைய உரிமையை கூட நீங்க பறித்து கொண்டு ஒரு விளக்கேற்றுவதற்கு கூட உரிமை இல்லாத ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு அகதிகள் போல இங்க இந்துக்கள் வாழ வேண்டுமா அப்படின்ற ஒரு நிலைக்கு இங்க இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கம் தள்ளியிருக்காங்க. இது எப்பேற்பட்ட அடக்குமுறை, எப்பேற்பட்ட கொடூரம், எப்பேற்பட்ட அநீதி. இதை கேட்கறதுக்கு இங்க யாருக்கும் துப்பு இல்லை. கேட்டால் உடனே வந்து மதவெறியர், இவன் ஆர்எஸ்எஸ் கைகூலி, இவன் மாட்டு மூத்திரம் குடி குடிக்கிறவன், இவன் பிஜேபி சொம்பு அப்படின்னு சொல்லிட்டு முத்திரையை குத்துறது. ஏன்பா எங்களுக்கு விளக்கேற்ற அனுமதி கொடுக்கல, நீதிமன்றமே சொல்லியிருக்கு, ஏன்பா இதை பண்ணலை அப்படின்னு கேட்டால் மதவெறியர்கள். ஆனால் இவங்க இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விளக்கேற்றத்தின் மூலமாக மதவெறியை தூண்டுறாங்கன்னு சொல்லிட்டு பொய்யான பிம்பத்தை கட்டமைக்கிறது. இதெல்லாம் எப்பேற்பட்ட கேவலமான கேடுகெட்ட அயோக்கியத்தனம் அப்படின்றத உங்களினுடைய பார்வைக்கு நான் விடுறேன்.